பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும். இன்றைய நாளில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 61வது அதிகாரம் 3வது வசனத்திலே ஒரு பகுதியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் கொடுக்கும்படி என்னை அனுப்பினார். கடைசியில சொல்லுகிறார், கொடுக்கும்படி என்னை அனுப்பினார். இந்த வார்த்தை லூக்கா 4வது அதிகாரத்திலே இயேசு இதை 18வது வசனத்திலே வாசிக்க ஆரம்பித்த பொழுது, புஸ்தகத்தை விரித்த போது இயேசு அந்த வசனத்தை கண்டு வாசித்து விட்டு 21வது வசனத்திலே சொல்லுகிறார். 21 அப்பொழுது அவர் அவர்களோடு பேசத் தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார். என கண்மாளத்துடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையானது நிறைவேறப்பட்ட இயேசு கிறிஸ்துவினாலே நிறைவேற்றப்பட்டதான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. இந்த வார்த்தையிலிருந்து நான் என்னுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நிறைவேறின தீர்க்க தரிசன வார்த்தையா இருந்தாலும் இன்றைக்கும் உடைய வாழ்க்கையில் அதை நன்மைகளை நான் அனுபவித்து வருகிறேன். இந்த வார்த்தை சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கும்படி வந்தேன். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை உங்களோடு நான் பேச விரும்புகிறது. சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை என்கிற தலையங்கத்தில் நான் பேச விரும்புகிறேன். சாம்பல் என்பது ஒரு முடிவின் அடையாளத்தை குறிக்கிறது. ஒரு முடிந்து போன, எரிந்து அழிந்து முடிந்து போன நிலையை சுட்டி காட்டுகிறது. சாம்பல் ஒரு முடிவின் அடையாளமாக இருக்கிறது. என்ன கண்மானதோட பிள்ளைகளே, இன்றைக்கு வாழ்க்கையிலே எதெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே முடிந்து போன நிலைமையிலே, எதெல்லாம் அழிந்து போன நிலைமையிலே, சாத்தியமற்ற நிலைமையிலே காணப்படுகிறதோ அவர்கள் எல்லாவற்றையும் இயேசு மறுபடியும் ஜீவனை கொடுத்து சாம்பலுக்கு பதிலாக முடிந்து போன உடைய வாழ்க்கையை மறுபடியும் ஒரு சிங்காரமாக, ஒரு ஜெயமானதாக, ஒரு வெற்றியுள்ளதாக, ஒரு மகிழ்ச்சி நிறைந்ததாக இயேசு மாற்றும்படி இந்த உலகத்துக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து மனிதனுடைய வாழ்க்கை முடிந்து போனது என்ற நிலையில இருந்த மனிதனுடைய வாழ்க்கையை மறுபடியும் அவனுக்கு ஜீவனை கொடுத்து, மறுபடியும் பிதாவோடு அவனை ஒப்புரவாக்கி, மறுபடியும் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படி இயேசு இந்த உலகத்திலே வந்தார். அதான் வேதம் சொல்லுகிறது, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கும்படி என்னை அனுப்பினார் என்பதாக. இந்த வார்த்தையை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்கள் சாம்பலுக்கு பதிலாக உங்களுடைய வாழ்க்கையை அவர் சிங்காரமாய் மாற்றும். எதெல்லாம் முடிந்து போனது என்று நீங்கள் துக்கத்தோடு, தோல்வியிட்ட நிலையோடு, வேதனையோடு நீங்கள் காணப்படுகிறீர்களோ அவர்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நேரத்திலே அவர்களை சிங்காரமாய் மாற்றுவார். துக்கம் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையை அவர் சந்தோஷத்தினால் நிரப்புவார், மகிழ்ச்சியினால் நிரப்புவார். தோல்வியிட்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் ஜெயத்துக்குள்ளே கொண்டு வருவார்.
எந்தெந்த சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே பாதிப்படைந்து, ஒருவேளை உங்களுடைய வியாபாரம் பாதிக்கப்பட்டு, உங்களுடைய தொழில்கள் பாதிக்கப்பட்டு, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, உங்களுடைய சரீரம் வியாதினால் பாதிக்கப்பட்டு, இனி அது சுகமாக முடியாது என்கிறதான ஒரு முடிந்து போன நிலைமையினுடைய வாழ்க்கை காணப்படலாம். வேதம் சொல்லுகிறது, இந்த நிலைமையில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை மறுபடியும் ஆண்டவர் துவக்கத்தை உண்டு பண்ணுவார். இதெல்லாம் உடைய கைமாறி போய்விட்டது, இதெல்லாம் உடைய வாழ்க்கையில் அசாத்தியமாய் நீங்கள் பார்க்கிறீர்களோ, அசாத்தியமானதெல்லாம் உடைய வாழ்க்கையில சாத்தியமாக. சாம்பல் என்பதற்குள்ளே ஒரு புலம்பல் மறைந்திருக்கிறது. வாழ்க்கையில கண்ணீர், கவலை, வேதனை, துன்பம், வியாதி, பலவீனம், முடிந்து போன நிலைமையுடைய வாழ்க்கை இருந்தாலும் உங்களை பார்த்து சொல்கிறேன், இந்த வாழ்க்கையில இயேசு ஒரு புதிய துவக்கத்தை உண்டு பண்ணுவார். உங்கள் வியாதிகள் சுகமடையும். சுகமடையாது என்கிறதான நிலைமையிலுடைய வாழ்க்கை இருந்தாலும் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இயேசுவால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. உங்கள் வியாதி நீங்கும். உங்களால இந்த கடனை திருப்பி என்னால கொடுக்க முடியும், இந்த கடனிலிருந்து வெளியே வர முடியாது என்கிறதான ஒரு தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த கடனை கட்டி முடித்து அதுல இருந்து உங்களை கர்த்தர் விடுதலை ஆக்கி ஒரு ஜெயமுள்ள ஒரு மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கைக்குள்ள உங்களுடைய வாழ்க்கை கொண்டு வர. ஊழியம் முடிந்து போய்விட்டு நினைக்கிறீங்களா? உங்களுடைய குடும்பம் முடிந்தது, என்னுடைய வாழ்க்கை முடிந்தது, என்னுடைய ஆரோக்கியம் முடிந்தது, என்னுடைய பொருளாதாரம் முடிந்தது என்று இவ்வளவு பலவீனமான ஒரு சூழ்நிலை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இயேசு வந்தது நோக்கம் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கும்படி வந்தார். எதெல்லாம் முடிந்தது என்று இருக்கிறதோ, எதெல்லாம் இல்லாமல் போனது என்று இருக்கிறதோ, அவர்களை மறுபடியும் இந்த வாழ்க்கையிலே ஆரம்பித்து வைப்பார். மறுபடியும் இந்த வாழ்க்கையில் ஒரு புதிய ஜீவனை கொடுப்பார். புதிய ஒரு துவக்கத்தை அவர் கொடுப்பார். புதிய வேதத்திலே ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை உண்டு, இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன் என்று. ஒரு வாழ்க்கையில கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். புதிய ஒரு துவக்கத்தை தேவனுடைய வாழ்க்கையில வைப்பார். ஒரு உதாரணத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். ரோமர் எழுதின நிருபத்திலே 4வது அதிகாரம் 18வது வசனம், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புறதற்கு ஏதுவில்லாய் இருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தார். ஆபிரகாமை குறித்து இந்த இடத்துல சொல்லப்படும். ஆபிரகாமுக்கு தேவன் நான் உனக்கு ஒரு ஆண் குழந்தையை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருந்தார். 25 வருடங்கள் போனது. வேதம் சொல்லுகிறது, அந்த வாக்குத்தத்தத்துக்காக காத்திருந்தார்கள். ஆனா ஆபிரகாமுடைய சரீரமும் செத்து போனதாம், சாராளுடைய கற்பமும் செத்து போயிட்டது. அதான் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் நம்புகிறதற்கு ஏதுவில்லாது இருந்தும், நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை.
நமக்கு அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று சொல்லி ஆபிரகாமும் சாராளும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தார்கள். நம்புறதற்கு ஏதுவில்லாது இருந்தது. ஆனால் ஆபிரகாமை குறித்து வேதத்திலே பார்க்கிறோம், அவன் விசுவாசத்திலே பலவீனமாக இருக்கவில்லை. எனக்கு அன்பான பிள்ளைகளே, வாழ்க்கை நம்புறதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலையில இருந்து இந்த வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அந்த சூழ்நிலையை இயேசு கிறிஸ்துவால மாற்ற முடியும். நம்புறதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலை இருந்தாலும் அவன் விசுவாசத்திலே பலவீனமா இருக்கவில்லை. ஒருவேளை வாழ்க்கையிலே விசுவாசத்திலே பலவீனமா இருக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவருடைய விசுவாசம் இந்த இடத்துல பலவீனப்பட்டிருக்கிறது, எனக்கு பலமான ஒரு விசுவாசத்தை என்னை கொண்டு பண்ணுங்க, விசுவாசத்தில் என்னை பலப்படுத்துங்க. நம்புறதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் இருக்கிறது. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தார். பிரியமானவர்களே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களை சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அதை நீங்கள் எண்ணாதிருங்கள். உங்களுடைய சரீரம் எப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினாலும், உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், உங்களை சுற்றி என்ன நடக்குது என்பதை பொறுத்து நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டாம். நான் சொல்றேன், உங்கள் சூழ்நிலைகள் சாதகமற்று இருந்தாலும் தேவனுடைய வார்த்தை சாதகமற்ற சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையிலே கிரியை செய்ய வல்லமை உள்ளது. நம்பிக்கையற்ற தன்மையுடைய நம்புறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அவன் விசுவாசத்திலே பலவீனமா இருக்காமல் தன்னுடைய சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதை எண்ணாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று முழு நிச்சயமா நம்பினார். தேவனை மகிமைப்படுத்தினார். உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஜோபை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஜோபுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்து போன தருணம். அவர் சொல்லுகிறான், எல்லாம் முடிந்து போனாலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் அவரை கடைசி நாட்களில் பார்ப்பேன், என்னுடைய நாட்களில் நான் பார்ப்பேன், என் மாம்ச கண்ணால நான் பார்ப்பேன். இந்த வார்த்தை, இந்த நம்பிக்கையிலிருந்து ஜோபு சற்றும் தளரவில்லை. உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களை சுற்றிலும் சூழ்நிலை உங்களுக்கு எதிராக இருந்தாலும், நம்புறதற்கு ஏதுவில்லாது இருந்தாலும், சாத்தியமே இல்லை என்று சொல்லி உங்களுடைய இருதயம் உங்களுக்கு சொன்னாலும், நீங்கள் அந்த சூழ்நிலை எண்ணாமல் தேவன் எனக்கு நிறைவேற்ற வல்லமுடையவர். வேதத்திலே ஏராளமான அற்புதங்கள் இயேசு செய்திருக்கிறார். மரித்து போய் அடக்கம் பண்ணி 4 நாள் ஆனதுக்கு பிறகு மறுபடியும் இயேசு உயிரோடு எழுப்பியிருக்கிறார். இயேசு இந்த பூமியில வந்தது சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்க. எதெல்லாம் முடிந்து போனது, எதெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில சாத்தியமற்றது, எதெல்லாம் உடைய வாழ்க்கையில இது நீ சரி வராது, நடக்காது, முடியாது என்று இருக்கிறதோ அவைகளை முடிய பண்ண அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். சாத்தியமாக்க அவர் வல்லமையுடையவராக இருக்கிறார். இல்லாமல் போனவைகளை மறுபடியும் எங்களிடத்திலே திருப்பி தர வல்லமையுடையவராக இருக்கிறார்.
ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, சாம்பலுக்கு பதிலாய் அவர் சிங்காரத்தை கொடுக்கும்படி வந்தார். உடைய வாழ்க்கை முடிந்து போன தருணத்திலே காணப்படலாம். உடைய வாழ்க்கை முடிந்த நிலைமையிலே உடைய வியாபாரங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு முடிந்து போன ஏமாற்றமான துக்கமான தோல்வியான சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் முடிந்து போன நிலைமை மறுபடியும் இயேசு புதுப்பிப்பார். எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இழந்து போன அதெல்லாம் மறுபடியும் நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்க என்பதை குறித்து எண்ண வேண்டாம். உங்களை சுற்றிலும் என்ன நடக்குது என்பதை குறித்து விசுவாசிக்க வேண்டாம். வசனம் என்ன சொல்லுகிறதோ, ஆண்டவர் வார்த்தை சொன்னார், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். என கண்மான தம்முடைய பிள்ளைகளே, இந்த பக்கத்தில் 1000 பேரும் வலதுபுறத்திலே 10,000 பேரும் விழுந்தாலும் சொல்லுகிறார், அது உன்னை சேதப்படுத்துவதில்லை. உன் கண்களால் நீ பார்ப்ப. உங்களுக்கு பக்கத்திலே இருக்கிற ஆளுக்கு, உங்களுக்கு பக்கத்து வீட்டுல, உங்களுக்கு முன்னால் இருக்கிற யாருடைய வாழ்க்கையில எது வேணாலும் நடந்துட்டு போகலாம். ஆனா எனக்கும் உங்களுக்கும் வேதம் சொல்லுகிறது, நீ பார்ப்பாய், ஆனா உன்னை அது சேதப்படுத்த. நான் பார்க்கிற காரியம் நமக்கு நிறைவேறும் என்பதில்லை. நான் கேட்கிற செய்திகள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்பதில்லை. கண்களால் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய், ஆனால் அவைகள் உன்னை சேதப்படுத்துவது. உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களை சுற்றிலும் உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணாதிருங்கள். அவருடைய வார்த்தையை நம்புங்கள். சாம்பலுக்கு பதிலாய் அவர் சிங்காரத்தை கொடுக்கும்படி வந்தார். சாம்பலாய் இருக்கிற முடிந்து போனவைகளை மறுபடியும் துவக்குகிறவர். எல்லாருடைய பார்வையிலும் எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி நீங்கள் உங்களை பார்க்கலாம், உங்களை கருதலாம். ஆனால் உங்களுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையிலே மறுபடியும் புதிய ஒரு துவக்கத்தை உண்டு பண்ணுகிறவர், புதிய ஜீவனை கொடுக்கிறவர், உங்களுடைய வாழ்க்கையை புதுப்பிக்கிறவர். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இதோட முடிந்ததுன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. மறுபடியும் புதிய ஒரு துவக்கத்தை, புதிய ஆரம்பத்தை உங்களுடைய வாழ்க்கையில வைப்பார். இழந்து போனதை மறுபடியும் திருப்பிக் கொள்ளும்படி செய்வார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நம்புறதற்கு ஏதுவில்லாது இருந்தது. ஆனால் அவர் சூழ்நிலையை பார்க்கவில்லை, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நம்பினான். உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன், சாம்பலுக்கு பதிலாக முடிந்து போன உடைய வாழ்க்கை, முடிந்து போன உடைய சூழ்நிலையை மறுபடியும் இயேசு கட்டுவார். மறுபடியும் ஜீவனை கொடுப்பார். மறுபடியும் உங்கள் துக்கத்தை சந்தோஷமை மாற்றுவார். உங்கள் கண்ணீர்கள் ஜாபம் துடைக்கப்படும். உடைய வியாதி சுகமடையும். உடைய கடன் பிரச்சனைகள் நீங்கும். உடைய ஊழியங்கள் வளரும். உடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் உங்களுடைய வல்லமை வெளிப்படும். அவர் மரித்து போன மனிதனுடைய வாழ்க்கையிலே மறுபடியும் ஜீவனை கொடுக்கும்படி வந்தார். மறுபடி ஜீவனை கொடுக்கும்படி வந்தார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, அவர் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கும்படி வந்தார். இந்த செய்தியை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கையிலே இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளை கொடுத்து நான் ஜெபிக்கிறேன்.
இவருடைய வாழ்க்கையில எவைகளெல்லாம் முடிந்து போய் காணப்படுகிறதோ, எவைகளெல்லாம் பலவீனப்பட்டு கைவிடப்பட்டு ஏமாற்றம் அடைந்து தோல்வியான நிலைமையிலே காணப்படுகிறதோ, அவர்கள் எல்லாவற்றிலும் இயேசுவின் நாமத்தில் ஒரு புதிய ஒரு துவக்கம் உண்டாகட்டும் என்று நான் பேசுகிறேன். வியாதிப்பட்ட சரீரங்கள் இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் சுகம் அடையும்படி நான் பேசுகிறேன். எல்லா இக்கட்டான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் மாறும்படி நான் பேசுகிறேன். இந்த செய்தியை கேட்கிறவருடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை உண்டாகட்டும். சாம்பலுக்கு பதிலா சிங்காரம் உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும். இந்த கண்ணிகள் ஜாவும் துடைக்கப்படட்டும், வேதனைகள் நீங்கட்டும், ஏமாற்றங்கள் அவமானங்கள் நீங்கி போகட்டும். சாத்தியம் இல்லாதவைகளை சாத்தியமாக்குற பரிசுத்த ஆவியானவர், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, எல்லாமே ஆவியினால் ஆகும் என்று சொன்னேன். இயேசுவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியுடைய வல்லமை இவர்களுக்குள்ள கிரிகை செய்கிறதற்காக நான் எல்லாம் சாத்தியமாக இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்லது. ஆமென்.